நவக்கிரகங்களை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதன் இருப்பிடம், சேர்க்கை மற்றும் பார்வை ஆகியவற்றைப் பொறுத்து பல்வேறு பலன்கள் உண்டு. அவற்றை இப்போது பார்ப்போமா? சூரியனை வழிபட்டால் வாழ்வில் மங்களமும் ஆரோக்கியமும் நம்மை வந்து சேரும். சந்திரனை வணங்கினால் வாழ்வில் புகழ் கிடைக்கும். செவ்வாயை வழிபடுவதால் நம்முடைய தைரியம் அதிகரிக்கும். புதனை வழிபட்டால் நல்ல புத்தியும் அறிவாற்றலும் அதிகமாகும். குரு பகவானை வணங்கினால் செல்வச் செழிப்பும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். சுக்கிரனை வணங்கினால் நல்ல மனைவி, வீடு அமையும் யோகம் உண்டாகும். சனி பகவானை வழிபட்டால் ஆயுள் பலம் அதிகமாகும். ராகுவை வணங்கினால் பயணத்தில் நன்மை கிடைக்கும். கேதுவை வணங்கினால் ஞானம் பெருகும், மோட்சம் கிடைக்கும், ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும்.